பேருந்து நிலையம் எவ்வளோ கூட்டமாக இருக்குமோ அதை விட அதிகமான கூட்டத்தை வந்து நான் மருத்துவமனை தான் பார்த்துருக்கேன். நான் அந்த நம்பிக்கையை பெறுவதற்குல்ல, சொல்லப்போனால் என்னுடைய தந்தைக்கே வந்து இதய நோய்க்கு வந்து வைத்தியம் பார்த்தது அங்கே தான்.
தஞ்சாவூர் வந்து ஒரு டெல்டா டிஸ்ட்ரிக்ட், டென்ஸ்லி பாப்புலேட்டட் இடம்.
ஆமாம்,
அங்க ஒரு சென்டர் கூட இல்லைன்னா அங்க இருக்கிறவங்களாம் அந்த ஹார்ட் அட்டாக்கே வராதா? அவங்களுக்கு வைத்தியம் பண்ணணும்ல. பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த நிலவரம். இப்போ நாங்கள் போய் பண்ணதுக்கப்புறம் சரி இப்போ இவங்க பண்றாங்க நம்மளும் பண்ணுவோம்னு நாலஞ்சு மருத்துவமனை இன்னைக்கு வந்திருக்கு.
சரிதான்,
பட் முதல்ல உள்ள இறங்கி நம்ம பண்ணணும், நல்ல மருத்துவ வசதியை கொண்டு வரணும்னு நினைச்சது நாங்க. சவுத் தமிழ்நாட்டிலேயே போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொசீஜரை நாங்கள் மட்டும் தான் பண்றோம். மதுரையில எங்கேயுமே கிடையாது. Including government hospital bone marrow டிரான்ஸ்பிளான்ட்ல facility கிடையாது.
எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லிடுவாங்க அப்படின்னு இந்த மருத்துவ உபகரணங்களை கண்டு அது நோயாளிக்கு உதவி தான் செய்ய போகுது. ஆனால் அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கு, எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு.
ஆமா, ம்
இந்த அச்சத்தை போக்குவதற்கான வழி என்ன? பொதுவாக மனிதன் பிறந்ததிலிருந்து எப்பொழுதும் என்ன நம்பிக்கையோடு இருப்பான் அப்படின்னா வந்து அவனை சுற்றி ஒரு நூறு துன்பங்களும் ஒரு நூறு நோயும் ஒரு நூறு சாவும் நடக்கும்போது கூட இது எதுவும் தனக்கு நடக்காது அப்படின்னு நம்புவான். இறை நம்பிக்கை இருக்கால் கடவுள் தனக்கு எதுவும் செய்ய மாட்டாரு, நல்லா சுவர் நம்புறான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் இயற்கை தம்மை காப்பாத்துன்னு நினைக்கிறான். எந்த நாள் வரைக்கும்னா அவன் நோயுற்று படுக்கையில் விழும் வரைக்கும். அவன் நோயுற்று படுக்கையில் விழுந்த அன்னைக்கு தான் மனிதன் வந்து ஒரு விஷயத்தை உணர்றான், நம்மை தாண்டி நம் சக்திக்கு அப்பாற்பட்டு ஒன்று நிகழ்கிறது இந்த உலகத்தில், அது எனக்கும் நிகழ்கிறது. அப்போ இதுலேருந்து நான் விடுபடணும்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் கடவுளாக யாரை பார்க்க ஆரம்பிச்சாருன்னா மருத்துவரை பார்க்க ஆரம்பிச்சாரான். கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் லேசாக கடவுளை நம்பிடலாமோ, வேண்டாம், மருத்துவரை நம்பிடுவோம்னு நினச்சிட்றான். அந்த இடம்தான் மருத்துவன் ஒரு மனித வாழ்க்கையில மிக முக்கியமான ஆளாக மாறுற தருணம். வள்ளுவர் சொல்றாரு, உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழைச்செல்பவன் என அப்பால் நாற்கூற்றே மருந்துங்கிறார். அதுல முதல்ல உற்றவன் நோயுற்றவன், ரெண்டாவது யாரு அந்த இடத்த எடுக்கிறா அப்படின்னா அந்த மருத்துவர். அவர் தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் அவர் கொடுக்குற மருந்து, அப்புறம் அந்த மருந்தை கூட இருந்து கொடுக்குற ஆள், இதெல்லாம் சேர்ந்து நோயை குணப்படுத்துது. அப்படி தொடர்ச்சியாக மதுரையில் தொடங்கி அந்த பயணம் அங்கிருந்து நீண்டு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு காலமாக தொடர்ந்த பயணம். அந்த பயணம் தஞ்சாவூரில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து ஆண்டு காலமாக ஒரு பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையாக செயல்பட்டு இப்போ மீண்டும் மதுரைக்கு அவருடைய மருத்துவமனையை விரிவுபடுத்தி இன்னமும் தனக்கு அறிந்த தான் பெற்ற எல்லாவற்றையும் தன் மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிற மருத்துவர் குருசங்கர் அவர்கள், மீனாட்சி மிஷன் மருத்துவமனையின் தலைவர், இன்று நாம் சந்திக்கவிருக்கும் முக்கியமான சிறப்பு விருந்தினர். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
Thank you so much. எனக்குமே ரொம்ப சந்தோஷம். என்னன்னா நான் மதுரையிலே வளர்ந்த ஒரு ஆள். அந்த உங்களுடைய மருத்துவமனை மீனாட்சி மிஷன் வளர வளர வளர்ந்தவன் நான்.
Very good.
அதனுடைய முதல் நாள்ல இருந்து நான் அதை பார்த்துருக்கேன். என்னுடைய இளமை காலத்தில் உங்களுடைய தந்தையார் வந்து எனக்கு ரொம்ப பார்த்துருக்கேன். நாங்கள் ஒரு நூறு பேரோட கொண்ட ஒரு படுக்கை உள்ளோட கொண்ட ஒரு மருத்துவமனையாக தொடங்கி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் படுக்கைகளுக்கு மேலே இருந்து எனக்கு வந்து அந்த பேருந்து நிலையம் வந்து அங்கே வந்துச்சு இல்லையா, நம்ம மருத்துவமனை பக்கத்து மீனாட்சி மிஷன் பக்கத்தில் பேருந்து நிலையம் எவ்வளோ கூட்டமாக இருக்குமோ அதை விட அதிகமான கூட்டத்தை வந்து நம்ம மருத்துவமனை தான் பார்த்துருக்கேன் நான்.
ஆமாம்,
அந்த நம்பிக்கையை பெறுவதற்குல்ல ஒரு ஊர் மக்கள்கிட்ட அவ்வளோ பேர்கிட்டையும் சொல்லப்போனால் என்னுடைய தந்தைக்கே வந்து இதய நோய்க்கு வந்து வைத்தியம் பார்த்தது அங்கே தான்.
ம்
உங்களுக்கு தெரியாது, அது அங்கே தான் வைத்தியம் பார்த்தோம்.
ஓகே.
நான் தெரிஞ்சுக்க விரும்பினது என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து எதன் பொருட்டு நீங்கள் தஞ்சைக்கு போய் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் ஆரம்பிக்கணும்னு போனீங்க?
இப்போ மதுரையில் நான் நம்ம ஹாஸ்பிட்டலில் நான் ஒரு நாள் இருந்தேன். அன்னைக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு ஒரு ஆள்கிட்ட இருந்து. அது ஃபோனை எடுத்து நான் பேசும்போது தான் அவர் சொன்னார், என் பையன் வந்து அங்கே உங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காரு, அவருக்கு வந்து நெஞ்சில் வந்து ஒரு ப்ராப்ளம், அவர் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, உங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கார், ஆன்ஜியோபிளாஸ்டின்னு ஒரு ப்ரொசீஜர் பண்ணணும், நீங்கள் போய் பாருங்கன்னாரு.
ஓகே
அவர் முக்கியமான விஐபி. நான் போய் அந்த பையனை பார்த்தேன். பார்த்துட்டு அவருக்கு ஆன்ஜியோபிளாஸ்டி ப்ரொசீஜர் பண்ணோம், உயிரை காப்பாற்றிட்டோம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அப்போ அந்த பையன் சொன்னான், அவர் வந்து தஞ்சாவூர்லேருந்து ஆக்சுவலாக கொடைக்கானல் போயிட்டு இருந்தார்.
ஓகே
எங்கள் ஹாஸ்பிட்டலை தாண்டிட்டு போகிறப்ப அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்க. அவர் செக் பண்ணும்போது ஹார்ட் அட்டாக்கு. அவர் ஆன்ஜியோபிளாஸ்டின்னு ஒரு ப்ரொசீஜர், அதாவது ஒரு கத்தீட்டரை ஒரு நாங்கள் பேஷண்ட்டு கிட்ட போட்டு அந்த அடப்பு வரும், அதாவது ரத்த குழாயில் அடப்பு வரதான் ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அந்த கத்தீட்டர் உள்ளே போய் அந்த அடப்பை எடுத்து விட்டுரும். அதுதான் ஆன்ஜியோபிளாஸ்டின்ற ப்ரொசீஜர்.
ஓகே ஓகே.
அதை பண்ணி உயிரை காப்பாற்றிட்டோம். அப்போ அந்த பையன் சொன்னான், நல்ல வேளை எனக்கு இந்த நெஞ்சு வலியும் ஹார்ட் அட்டாக்கும் தஞ்சாவூரில் இருக்கும்போது வரல, ஏன்னா வந்துருச்சுன்னா நான் பை the time என்னை நியரஸ்ட் சென்டர் திருச்சிக்கு தான் கூப்பிட்டு போயிருக்கணும், போகிறதுக்குள்ளே எனக்கு நான் இறந்துருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு தான் ரியலைஸ் பண்ணோம், தஞ்சாவூரில் ஒரு சென்டர் கூட ஆன்ஜியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கான கேத் லேப்ன்ற எக்யூப்மெண்ட்லாம் வச்சு ஒரு கார்டியாக் சென்டர் அன்னைக்கு ஒரு சென்டர் கூட கிடையாது.
அன்னைக்கு நீங்கள் சொல்றது ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு பத்து வருஷத்துக்கு.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் தேர்ட்டீன்
ஓகே, ரெண்டாயிரத்தி பத்தில் ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில் வந்து தஞ்சாவூரில் வந்து ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ண முடியாது.
ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ண முடியாது, திருச்சிக்கு தான் போகணும், இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே அங்கே கிடையாது.
ஓ ஓ
ஸோ அப்போ தஞ்சாவூர் வந்து ஒரு டெல்டா டிஸ்ட்ரிக்ட்டு, டென்ஸ்லி பாப்புலேட்டட் இடம்.
ஆமாம்.
அங்கே ஒரு சென்டர் கூட இல்லைன்னா அங்கே இருக்கிறவங்களாம் அந்த ஹார்ட் அட்டாக்கே வராதா? அவங்களுக்கு வைத்தியம் பண்ணணும்ல. அப்போ மக்களுக்கு அந்த தேவை இருக்குது அப்படின்றத அன்னைக்கு உணர்ந்தோம்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல ஏன் எவனும் போடலன்னு பார்த்தப்ப சின்ன ஊர், நீங்கள் சின்ன ஊரில் மருத்துவமனை கட்டினாலும் பெரிய நகரத்தில் கட்டினாலும் சிமெண்ட் விலையும் ஸ்டீல் விலையும் ஒன்று தான், எல்லா செலவுகளும் ஒன்று தான். எக்யூப்மெண்ட் மெடிக்கல் எக்யூப்மெண்ட் இம்போர்ட் பண்ணுறோம்னா அதை நாங்கள் அமெரிக்க டாலரில் கொடுத்து தான் வாங்குகிறோம், அதுவும் ஒன்று தான். சின்ன ஊரில் இருக்குது அதனால டிஸ்கவுண்ட் கொடுன்னு அவனுக்கு கொடுக்க போகிறது கிடையாது, செலவெல்லாம் ஒன்று. ஆனால் வருமானம் சின்ன ஊரில் என்றைக்குமே கம்மி. ஏன்னா பெரு நகரங்களில் மக்களுக்குடைய பேயிங் கெப்பாசிட்டி கூட இருக்கும், அவங்களுடைய பொருளாதாரம் மச் ஹையர், இன்னும் ஜாஸ்தி. அப்போ என்ன ஆகுது, உங்களுக்கு வருமானம் கம்மி, செலவு கூடன்றப்ப சின்ன ஊருக்கு யாரும் வரமாட்டான். இதுதான் பேசிக் ரீசன். நாங்கள் அதை நோக்கி நாங்கள் எங்களுடைய முடிவுகள் எடுக்கலை. அந்த ஊரில் எந்த ஹாஸ்பிட்டலும் கிடையாது.
கார்டியாக் சென்டர் கிடையாது, நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் அப்படின்னு தான் முடிவெடுத்து தஞ்சாவூரில் ஆரம்பித்தோம். பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி எமர்ஜென்சியாக அவங்க உயிரை காப்பாற்றிருக்கோம். இப்போ எங்கள் மருத்துவமனை இல்லைன்னா அவங்கள இறந்துருப்பாங்க. ஏன்னா பை the time அவங்களை திருச்சி கூட்டு போகிறதுக்குள்ளே அவங்க ஆப்வியஸ்லி இறந்துருப்பாங்க. அதெல்லாம் தடுத்திருக்கோன்றது தான் எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக நான் பார்க்குறேன்.
இல்லை, ஆச்சரிய செய்தி என்னன்னா, தமிழ்நாடே வந்து தஞ்சாவூரை சாப்பாட்டுக்கு நம்பி இருக்கு.
ஆமாம்,
ஆனா தஞ்சாவூர் வந்து மருத்துவத்துக்கு வந்து திருச்சியை தான் நம்பி இருக்குங்கிறது இருக்கு இல்லையா? ஒவ்வொரு தடவையும் அங்கிருந்து இவ்வளவு தூரங்கிறது ஒரு ஆச்சரியமான செய்தி. கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே இதான் நிலவரம் அப்படின்னா.
கரெக்ட். பத்தாண்டுக்கு முன்னாடி இந்த நிலவரம். இப்போ நாங்கள் போய் பண்ணதுக்கப்புறம் சரி இப்போ இவங்க பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுவோம்னு நாலஞ்சு மருத்துவமனை இன்னைக்கு வந்திருக்கு.
அது சரிதான்.
பட் முதல்ல உள்ளே இறங்கி நம்ம பண்ணணும், நல்ல மருத்துவ வசதியை கொண்டு வரணும்னு நினச்சது நாங்கள். அதில் நாங்கள் பெருமையாக சொல்கிறோம், பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அந்த சேவைகள் போய் செ சென்றடைஞ்சிருக்கு.
ஓகே. இப்போ இப்போ தஞ்சாவூர்ல அது வந்து சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கனால இப்போ அங்கேருந்து மீண்டும் இப்போ மதுரை மூடி அதே விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? Multi speciality hospital.
Madurai super speciality ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரீசன் வந்துங்க, மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் உங்களுக்குலாம் தெரியும், முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கோம் நாங்கள்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் ஆரம்பிச்சு. நைன்டீன் நைன்ட்டியில் எங்கள் அப்பா ஓப்பன் பண்ணார். கலைஞர் தான் திறந்து வச்சார் மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மதுரையை. அந்த மருத்துவமனை பல ஆண்டுகளாக பல ஸ்பெஷாலிட்டிஸில் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகி இன்னைக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக நாங்கள் எஸ்டாப்ளிஷ் ஆகி இருக்கோம். நூறு படுக்கைகளோடு ஆரம்பிக்கப்பட்ட மருத்துவமனை இன்னைக்கு தௌசண்ட் பெட்ஸ் இருக்குது மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில். ஆனால் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கூட்டம் ஜே ஜேன்னு இருக்கும். நான் சொல்லுவேன், ஓபியில் வந்து ஓபி டைமில் உள்ளே புகுந்து ஒரு சின்ன பின்னை தூக்கி நீங்கள் மேலே போட்டிங்கன்னா அது தரையில் விழாதீங்க, அவன் தலையிலேயே தான் விழுகும். ஏன்னா அவ்வளோ கூட்டம் நிற்கிது. அப்போ இது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. நல்லது என்னன்னா மக்கள் எங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, நல்ல தரமான மருத்துவம் பார்க்குறாங்க, மீனாட்சிக்கு போனால் உயிரை காப்பாற்றிடுவாயா அப்படின்ற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் இத்தனை பேர் வர்றான். அது நல்ல விஷயம். கெட்டதுன்னா கூட்டம் வந்து என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் இல்லைல்ல. இவ்வளோ கூட்டம் இருக்கும்போது அந்த அதனால வர ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை மக்கள் ஃபீல் பண்ணுறாங்கன்றதை எங்களை எங்களால் உணர முடியுது. அதனால நாங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே முடிவு பண்ணோம், நம்ம கொஞ்சம் இதை இந்த கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கும் நம்ம இன்னொரு மருத்துவமனையை பக்கத்திலேயே க உருவாக்கி அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் உருவாக்கணும். புதிதாக கட்டப்படுறதுனால இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜியை கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நாங்கள் உள்ளே புகுத்திட்டோம், கட்டுமானமாகவே பண்ணிட்டோம்.
ஆ, கட்டுமானமாகவே பண்ணிட முடியும்.
ஜேசிஐன்னு சொல்லுவாங்க. ஜேசிஐன்றது இருக்கிறதுலேயே highest standard of quality care.
ஜேசிஏவா?
J C I, Joint Commission International, அமெரிக்க தரச் சான்றிதழ் கொடுக்கிறது.
J C I. Okay
என்ஏபிஹெச்ன்றது இந்தியாவில் கொடுக்குற தரச் சான்றிதழ். இது ரெண்டுமே ஃபுல்லி கம்ப்ளைண்ட்டாக இந்த புது மருத்துவமனையில் இருக்கும். நாங்கள் அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் போட்டு இருக்கிறதுலேயே சிறந்த தொழில்நுட்பம், இருக்கிறதுலேயே சிறந்த டெக்னாலஜி எல்லாம் உள்ளே கொண்டு வந்து அதே மீனாட்சியுடைய பராமரிப்பு இருக்கும், ஆனால் அட்வான்ஸ் டெக்னாலஜியும் சேர்ந்து இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து உருவாக்கப்பட்ட மருத்துவமனை தான் Meenakshi super speciality hospital.
okay. நான் வந்து எனக்கு வந்து மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் மதுரையில் போகும் பொழுது வரும் பொழுதும் பார்த்தே வளர்ந்தவனா கூட எனக்கு வந்து முத முதல்ல வந்து ரொம்ப அப்பீலிங்காக எனக்கு தோணுனது வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஏழு எட்டு வருஷம் நினைக்கிறேன், if I'm not wrong, சென்னையில் வந்து சத்யன் தேட்டரில் படத்துக்கு போயிருந்த பொழுது அங்கே எடுத்தோன்னு முதல்ல ஒரு விளம்பர படம் வந்துச்சு.
ம்.
விளம்பர படத்தில் வந்து ஒரு மருத்துவமனை மருத்துவமனை வந்து அது தொடர்பான ஒரு விளம்பரம். அதில் வந்து குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி அன்னப்பிளவு ஏற்பட்ட குழந்தைகளுக்கு இலவசமாக நாங்கள் வைத்தியம் பார்க்குறோம், பணம் கிடையாது அதுக்கு, நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அறம் செய்து பழகு அப்படிங்கிற ஒரு லைனோட அது முடியுது.
ஆமா.
அது ரொம்ப தரமாக எடுக்கப்பட்ட ஒரு படம். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு அந்த படம் பார்க்கும் பொழுது. அந்த செய்த விளம்பர படம் தான் அது. ஆக்சுவலாக விளம்பர படம் சொல்லணும், விழிப்புணர்வு படம் அது இன்னும் சொல்லணும்.
ம்.
அது ரொம்ப தரமாக எடுக்கப்பட்ட ஒரு படம். நான் எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வாங்க, நாங்கள் குணப்படுத்துவோம்னு விளம்பரம் வரும். நாங்கள் இதெல்லாம் எக்யூப்மெண்ட் வச்சுருக்கோம்னு விளம்பரம் வரும்.
<laughs>
நாங்கள் இலவசமாக பண்ணுறோம் வாங்க, உங்கள் பிள்ளைகளை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அறம் செய்து பழகுங்கிற ஒரு லைனோட வந்துருக்கு இல்லையா?
ம்.
எனக்கு அதுதான் முத முதல்ல வந்து என்ன செய்யுது இந்த ஆஸ்பத்திரி, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில் அப்படின்னு கவனம் பெற வச்சுச்சு.
ம்.
அது எனக்கு ரெண்டு விஷயம் அதில் ரொம்ப பாராட்டணும்னு நினைச்ச அப்போ இன்னைக்கு உங்களை பார்த்தனால சொல்கிறேன். ஒன்று வந்து என்ன அப்படின்னா வந்து it was based on Madurai, அந்த சர்வீஸ் நடக்கிறது மதுரையில்.
கரெக்ட்.
ஆனால் அது வந்து தமிழகம் முழுமைக்கும் அந்த படத்தை கொண்டு போய் போடுறது இருக்கு இல்லையா, அது ஒரு விஷயம்.
ம்.
என்னென்னா நீங்கள் வாங்க, நாங்கள் ஒன்று பண்ணி தர்றோம், உங்கள் பிள்ளைகளை கூட்டு வாங்கன்னு சொல்கிற ஒரு விஷயத்த தமிழ்நாடு பூரா பண்ணுறதுங்கிறது. ரெண்டாவது, ஒரு வெகுஜனம் வர்ற ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியாவில் நாங்கள் செய்கிற வேலை போய் ரீச் ஆகணும். நான் ஒரு நலன் செய்கிறேன், அந்த நலன் எல்லாரும் போய் ரீச் ஆகணும்னு இருக்க அக்கறை இருக்குல்ல, அது ரெண்டு தான் எனக்கு ரொம்ப பெருசாக பிடிச்சிருந்துச்சு. அந்த அறம் செய்து பழகுங்கிறது வந்து அந்த ஐடியா உங்களுக்கு எந்த இடத்துல தோணுச்சு?
சார், அறம் செய்து பழகுன்றது அது ஆக்சுவலாக விளம்பரமாக நாங்கள் எடுக்கலை. இப்போ எங்கள் ஹாஸ்பிட்டலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டம் ஜாஸ்தி, பேஷண்ட்ஸ் ஏற்கனவே வர ஆரம்பிச்சிட்டா வர்ற வர கரெக்ட் வர்ற பேஷண்ட்டே இங்கே சமாளிக்க முடியலன்ற சூழ்நிலை இருக்கும்போது இந்த அறம் செய்து பழகுன்ற கான்செப்டையும் எடுத்தோம்னா மீனாட்சி மிஷன் மருத்துவமனை ரெண்டு ரெண்டு ஃபேஸ் இருக்கு, ரெண்டு முகம் இருக்கு.
அதனால நான் அந்த விழிப்புணர்வு விளம்பரம் கூட இல்லை, விழிப்புணர்வு தான் அது.
ஒன்று வந்து எல்லா மருத்துவ மருத்துவமனை மாதிரியும் பணம் வாங்கி வைத்தியம் பார்க்கறது. இன்னொரு முகம் வந்து சில டிபார்ட்மெண்ட்ல முற்றிலும் இலவசம்.
ஓ,
இப்போ cleft lip and cleft palate முற்றிலும் இலவசம் இலவசம்.
okay.
ஹாஸ்பிஸ் சென்டர்னுவோம், அதாவது டெர்மினலி இல் பேஷண்ட்ஸ், அதாவது வைத்தியமே பார்க்க முடியாது, இனிமே அவங்களுக்கு வந்து வைத்தியத்துக்கு ஸ்கோப் கிடையாது அப்படின்ற சூழ்நிலையில வீட்டுக்கு அனுப்பிட்டோம்னா சொந்தக்காரங்களை வச்சு பார்க்க மாட்டாங்க, முடியாது அவங்களால. அவங்களுக்கு அதர் கேர், பேலியேட்டிவ் கேர்னு சொல்லுவோம். அவங்க வழி இல்லாமல் பார்த்துக்கணும். ஒரு மனுஷனுக்கு டீசென்ட் டெத்துமே ஒரு உரிமை தான்.
ஆமாம், நம்மளோட இந்திய அரசியலமைப்பு சட்டமே அதான் சொல்லுது.
ஆமாம், பட் டீசென்ட் டெத் கொடுக்கணும்ல, ஃபேமிலியால் முடியலன்னா என்ன பண்ணுறது? அப்போ எங்ககிட்ட அவங்க வந்து கொடுத்தாங்கன்னா நாங்கள் அவங்க பேஷண்ட்டை பார்த்துக்குவோம். அதுதான் வந்து பேலியேட்டிவ் கேர்னுவோம். அது வழி இல்லாமல் டீசெண்டாக அவங்களுடைய டெர்மினலி இல் பேஷண்ட்ஸை பார்த்துக்கிறது.
அவங்களுடைய இறுதிக்காலம் வரை நீங்கள் பொறுப்பேற்றுக்குவீங்களா?
ஆமாம், அது வந்து கரெக்ட், அது ஹாஸ்பிஸ் கேர்.
கேர் எடுத்துக்குவீங்க? ஓ,
அதே மாதிரி கிட்ஸ் வித் கேன்சர், புற்றுநோய் குழந்தைங்களுக்கு வந்துச்சுன்னா தொண்ணூறு சதவீதம் காப்பாற்றிடலாம், பெரியவங்க மாதிரி கிடையாது. In fact ninety five percent recovery இருக்குது.
பெரியவங்களுக்கு அவ்வளோ பெட்டர் ரெக்கவரி சான்ஸ் கிடையாது. குழந்தைங்களுக்கு mostly we can fully cure. அதை முழுசாக குணப்படுத்தி அந்த பிள்ளைகளை நார்மலாக வாழுங்க, நம்மளை மாதிரி வாழுங்க. பட் அதுக்கு அந்த கேர் கொடுக்கணும். அந்த ஃபெசிலிட்டி வந்து நம்ம மருத்துவமனையில் இருக்குது. இன்ஃபேக்ட் சவுத் தமிழ்நாட்டிலேயே நாங்கள் மட்டும் தான் போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொசீஜரை நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். மதுரையில் எங்கேயுமே கிடையாது. Including government hospital bone marrow டிரான்ஸ்பிளான்ட்ல facility கிடையாது. நாங்கள் மட்டும் தான் பண்ணுறோம்.
ம்.
அதை இலவசமாகவும் பண்ணுறோம் பேஷண்ட்டுக்கு.
ஓகே.
ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எங்கிட்ட இருக்குது. பட் மக்களுக்கு தெரிஞ்சால் தானே வருவான்.
ஆமாம்.
மக்கள் தெரியலன்னா நம்ம என்ன பண்ண, பெரிய ஆஸ்பத்திரி இங்கே எப்படி போகிறது, காசுக்கு நம்ம கட்ட முடியாதுன்னு நினச்சிட்டு வராமல் போயிடுவான். ஸோ எந்தெந்த ஃபெசிலிட்டிலாம் இலவசமாக பண்ணுறோன்றத மக்களுக்கு சொல்லணும்னு முடிவெடுத்து உட்காந்து நாங்கள் யோசிச்சப்ப உண்மை கதைகளையே நம்ம வந்து சொல்லுவோம். நம்ம விளம்பரம்னு போடாமல் நடந்த ஸ்டோரிஸ் எடுப்போம்னு சொல்லிட்டு இருந்த ஸ்டோரிஸ்லாம் எடுத்தோம். அதில் ஒரு ஐந்து உண்மை கதைகளை எடுத்து அதை சித்தரிக்கப்பட்டு டைரக்டர் சுதா தான் அதை டைரக்ட் பண்ணாங்க.
ஓகே.
பிரமாதமாக it was a very big hit.
ரொம்ப நல்லா படித்தாங்க.
And மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. மீனாட்சி மிஷனில் இதுவும் பண்ணுறா பண்ணுறாங்க, நல்லதும் பண்ணுறாங்கய்யா, இந்தந்த ஃபீல்டில் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாகவும் வைத்தியம் பார்க்குறாங்கன்றது விழிப்புணர்வு இருக்குது. மக்க மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வரைக்கும் நான் இப்போ ஒன்று படித்தேன். நீங்கள் சொல்கிற இந்த உண்மை கதைகள் நீங்கள் சொல்கிறீங்களே பேஷண்ட்ஸு, I think நான் பேர் சரியாக சொன்னேன்னா ரமா நாராயணன் ஒரு தம்பதிக்குடைய குழந்தை ஒன்று வந்து இது மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை அப்படி அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த அன்னப்பிளவோட பிறந்த குழந்தை, அதுக்கு எங்கேயுமே வைத்தியம் பார்க்க முடியல, நம்ம மீனாட்சி மிஷன்லாம் கடைசியில் பண்ணாங்கன்னு சொல்லி.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு மேடையில் பேசினேன்.
அதான் அங்கே தானே? ஆ
அது என்னன்னா, ரமா நாராயணன் ஒரு தம்பதியினர், அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு. இந்த கிளெஃப்ட் லிப் அந்த குழந்தைக்கு. இந்த கிளெஃப்ட் லிப் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அகோரமாக இருக்கும், அழகற்று இருக்கும்.
ஆமாம், அழகற்று இருக்கும்.
அதை வந்து உடனே சொந்தக்காரங்களாம் நம்ம ஊரில் ஐயோ அந்த குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம், சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு ஒவ்வொரு ஆஸ்பத்திரிக்காக போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களால அதை பே பண்ண முடியல. அதை சரி பண்ணக்கூடிய ஒரு சின்ன சர்ஜரி தான், அதை அஃபோர்ட் பண்ணி அவங்களால காசு கட்ட முடியல. பல மருத்துவமனைகளுக்கு போய் ஒரு ஏழு மருத்துவமனைகளுக்கு போய் அவங்க வந்து மனசை ரொம்ப தளர்ந்து போய் அப்செட்டாக இருக்கும்போது கடைசியாக அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இந்த சர்ஜரி இருக்காங்க, அங்கே போய் பார்ப்போம் அப்படின்றாங்க. அவர் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, நம்ம இத்தனை ஆஸ்பத்திரிக்கு போயிட்டோம், நம்மளால காசு கட்ட முடியல, அலைச்சல் தான் மிச்சம், எதுக்கு இப்போ அங்கே போய்கிட்டு, அதுவும் அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, அவன் சார்ஜ் நிறைய போடுவாங்க.
ஓ அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், பெரிய மருத்துவமனைனா பெரிய பில் அப்படின்றது ஒரு மாயை.
கட்டடம் பெருசா இருக்கு, அதனால பில் பெருசா போடுவாங்க.
ஆமாம் ஆமாம் அப்படின்னு அவங்களும் நினச்சிக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. பெரிய மருத்துவமனைனா பெரிய பில் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து நான் அங்கே போவேணாம், நம்ம விட்டுருமான்னு சொல்லியிருக்காரு. இல்லைங்க நம்ம போவோம்னு சொல்லிட்டு இந்த தாய் வந்து குழந்தைய தூக்கிட்டு வர்றாங்க. ஸோ பல மருத்துவமனைக்கு போய் அவங்களால வைத்தியம் பார்க்க முடியாத சூழ்நிலையில் அந்த அம்மா வந்து கடைசி வரைக்கும் விடலை. இந்த எல்லா கதைகளையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப கடைசி வரைக்கும் போராடுறது விமன் தான், பொம்பளைங்க தான். மோஸ்ட் ஆஃப் the time ஆம்பளைங்களும் கூட இருப்பாங்க. பட் ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்க கிவ் அப் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் பெண்கள் நம் அவங்க பிள்ளைங்கன்னு வர்றப்ப பெண்கள் விடுறதே கிடையாது.
ஆமாம், பெண் நம்பிக்கை இழப்பதே இல்லை எப்பவுமே.
அந்த அம்மா கடைசியாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனைக்கு குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் சொல்லிட்டோம் அது இலவசமாக பார்க்குறோன்னு. ஒரே சந்தோஷம் அந்த அம்மாவுக்கு.
குழந்தைய அட்மிட் பண்ணி வைத்தியம் பார்த்து எல்லாம் சரி பண்ணி எல்லாம் கிளெஃப்ட் லிப்லாம் சரியாயிருச்சு. பார்க்க நார்மலாக நல்ல குழந்தை மாதிரி ஃபேஸ் இருக்குது. கொண்டு வந்து கொடுக்குறோம், நம்ம அழுதுகிட்டே இருக்குது. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, எல்லாம் சரியாயிருச்சுமா, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இனிமேல் இப்படி வராது, பயப்படாதீங்க, எதுக்கு அழுகுறீங்கன்னு தெரில, வச்சுக்கோங்கன்னு. உடனே, இல்லைங்க, என்னுடைய கணவர் என் குழந்தைக்கு என்னால் வைத்தியம் பார்க்க முடியல, அதுக்கு நான் திராணியற்றவன் ஆயிட்டேன், அதனால நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணி செத்துட்டாரு அப்படின்னு அந்த அம்மா அது சொல்கிறாங்க. இப்போ இப்போ இந்த இன்சிடெண்ட் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஷாக்கு. அதாவது மதுரை பக்கத்தில் உள்ள ஒரு ஊர்லேயே மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் கிளெஃப்ட் லிப் கிளெஃப்ட் பேலட்டை இலவசமாக பார்ப்போம் அப்படின்ற விஷயம் சென்றடையலை. அப்போ தான் முடிவு பண்ணோம், நல்லது பண்ணால் பத்தாது, அதை நாலு பேர் சொல்லணும், சொன்னால் தானே மக்களுக்கு தெரியும்.
அது சொல்லணும்.
இப்போங்க ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா செருப்பு இல்லாமல் நடக்கிற ஆளுங்களை நீங்கள் பார்க்கலாம். அதே கிராமத்தில் ஒரு கடையில் ஒரு கோலா கம்பெனியுடைய விளம்பரத்தை நீங்கள் பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்க ஒரு கோலா கம்பெனி அந்த கிராமத்தில் அவங்க விளம்பரத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டான். ஆனால் நம்ம செருப்பு போட்டு நடக்கணும், அப்படி பண்ணீங்கன்னா அதில் உங்களுக்கு நோய் வராது அப்படின்ற விஷயத்த மக்கள்கிட்ட சேர்க்கலை. பப்ளிக் ஹெல்த் அவேர்னஸ் நம்ம சேர்க்கலை. பட் ஒரு ப்ராடக்டை போய் இன்னொருத்தவங்க சேர்க்குறாங்க. அவங்கள நான் குறை சொல்லலை, நான் மீன் பண்ணுறதை அவன்கிட்ட கற்றுக்கணும். அவன் கெட்டதை விளம்பரம் பண்ணுறான்ல, நீங்கள் நல்லதை விளம்பரம் பண்ணுவோம், அப்போதானே மக்களுக்கு தெரியும். விளம்பரம் ஆஸ் it is தப்பு கிடையாது, நம்ம என்ன பண்ணுறோன்றது தான் நம்மளுடைய குறிக்கோள்.
ஓகே.
ஸோ அதன் அடிப்படையில் உருவானது தான் அறம் செய்து பழகு அப்படின்ற கான்செப்டில் நாங்கள் எடுத்த அந்த ஐந்து விளம்பரங்கள்.
தஞ்சாவூர்லேருந்து கொடைக்கானல் போக வேண்டிய ஒருத்தர் நம்ம ஆஸ்பத்திரி வாசலில் அந்த எமர்ஜென்சி இருந்ததுனால ஒருத்தர் இருக்கும். பொதுவாக மீனாட்சி மிஷன் வந்து அதிகமாக ஹேண்டில் பண்ணுறது வந்து ஆக்சிடென்ட் அண்ட் ட்ராமா கேசஸ் தான். அது வந்து மருத்துவமனை ஊழியர்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை கொடுக்கும் இல்லையா? அது என்ன எப்படி ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்கள ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க?
ஆமாம், அதாங்க எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்ன்றது இருக்கிறதுலே most important department in hospital. ஏன்னா ஒரு பேஷண்ட் வராங்கன்னு வைங்க, அது வந்து ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், பாம்பு கடியாக இருக்கலாம், இல்லை ஸ்டாப் இன்ஜுரியாக இருக்கலாம், பல வகையான எமர்ஜென்சி இருக்குது. இல்லை கார்டியாக் அரெஸ்ட்டாக இருக்கலாம், ஸ்ட்ரோக்காக இருக்கலாம். எமர்ஜென்சின்றது உடனே வைத்தியம் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அவங்க கூட்டு வராங்கன்னா அவங்களுக்கு இமீடியட்டாக அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்றத, வைட்டல்ஸ் என்னன்றதை பார்த்து முடிவு பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு எலும்பு உடஞ்சிருக்கு, அவருக்கு வந்து ஆக்சிடென்ட்டில் வந்து இன்னொரு இடத்துல ப்ளீடிங் இருக்குன்னா, ப்ளீடிங் வந்து வேகமாக ஸ்டாப் பண்ணலான்னா செத்து போயிடுவான். எலும்பு உடஞ்சா மெதுவாக வைத்தியம் பார்க்கலாம். ஸோ ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இதுக்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு நாங்கள் நடத்துகிறோம். அதுதான் ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட். இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நாங்கள் வந்து இது one of the largest and specialised டிபார்ட்மெண்ட்டாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் இருக்குது. நாங்கள் ஜார்ஜ் வாஷிங்டன் யூனிவர்சிட்டின்னு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியோட டைஅப் பண்ணி ஒரு கோர்ஸ் நடத்துகிறோம், த்ரீ இயர் கோர்ஸ். அந்த கோர்ஸுக்கு படிக்கிறதுக்கு பல டாக்டர்கள் வர்றாங்க. இப்போ இப்போ நாங்கள் வெறுமனே டிபார்ட்மெண்ட் மட்டும் நடத்தலை, அது டீச்சிங் இன்ஸ்டியூட் ஆக்கிட்டோம். பிரமாதமாக பார்க்கறதுனால அவங்களோட டைஅப் பண்ணி பேஷண்ட்ஸுக்கு வைத்தியம் பார்க்கறது மட்டும் இல்லை, இன்னும் பெட்டராக ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி டாக்டர்ஸ் உருவாக்கி எங்ககிட்ட படிச்சுட்டு மற்ற ஹாஸ்பிட்டல் போகிறவங்களும் இருக்காங்க.
ஓகே
அதை உருவாக்குற ஒரு மருத்துவமனையாக மீனாட்சி மிஷன் மருத்துவமனை இருக்குது. இது ஏன் முக்கியம்னா, அது கோல்டன் பீரியட்னுவோம். அவங்களை முதல்ல டயக்னோஸ் பண்ணி அவங்களை ஸ்டெபிளைஸ் பண்ணோம்னா, ஸ்டெபிளைஸ்னால் அவங்க உயிரை காப்பாற்றிடணும். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை வைத்தியம் பார்க்கலாம். நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணாமல் மற்ற விஷயத்தை வைத்தியம் பார்த்துட்டு உயிரை காப்பாற்றுற விட்டோம்னா பேஷண்ட் செத்து போயிடுவான். ஸோ பேஷண்ட் உயிரை காப்பாற்றுறது தான் முக்கியம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜில். அதுக்கு தான் ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி வந்து ஒரு key department in any hospital. அது வந்து ஒரு one of the major hospital department in our hospital வந்து ஏஎன்டி.
ஓகே. நீங்கள் அறம் செய்து பழகுங்கிற லைன் டேக்லைன் மாதிரி உங்களுடைய இன்னொரு முக்கியமான டேக்லைன், மொத்தமாக நீண்ட காலமாக நீங்கள் எடுத்துக்க டேக்லைன் வந்து ஆல்வேஸ் ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ் பெஸ்ட்டுன்னு.
ஆமாம்.
நீங்கள் வந்து இதை நாங்கள் முத முதல்ல நாங்கள் தான் பண்ணோம், இதை முத முதல்ல நாங்கள் தான் பண்ணோம்னு நீ பேச்சில் குறிப்பிட்டுட்டே இருக்கீங்க. நீங்கள் முத முதல்ல ஆல்வேஸ் ஃபஸ்ட்டுங்கிறனால பெஸ்ட்டாக இருக்கீங்களா, இல்லை ஆல்வேஸ் பெஸ்ட்டுங்கிறதுனால வந்து ஒன்று ஒன்றே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பண்ண முடியுதா?
<laughs> இது இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை விஷயத்த சொல்கிறேன். நான் மதுரையில் இருக்க ஆளுங்க எல்லாருக்கும் தெரியும். நான் மீனாட்சி அம்மன் கோயில் போவேன். அங்கே போனால் ஒரு யானையை கட்டி வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன கம்பியில், ஒரு செயினில், சங்கிலியில் கட்டி வச்சுருப்பாங்க.
சங்கிலியில் சங்கிலியில்
அந்த யானை எங்கேயும் நகராமல் இருக்கும். நான் யோசிப்பேன், ஏன் யானை இவ்வளோ பெருசாக இருக்கே, இந்த யானைக்கு வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, அப்படி உடைக்கும் அந்த சங்கிலியை, இப்படி உடைக்கலாம், ஆனால் உடைக்காம அங்கேயே நிற்குது. என்ன ரீசன்னு கேட்டால், அது குட்டி யானையாக இருக்கும்போது அந்த சங்கிலியில் கட்டி வச்சிருப்பான். அது இழுத்து இழுத்து பார்க்கும். அதால் சங்கிலியை உடைக்க முடியாது. நம்மளால் சங்கிலியை உடைக்க முடியாது, நமக்கு பலம் இல்லை அப்படின்னு மைண்டில் செட் ஆயிடுச்சு.
அப்படின்னு ஆகிடும்.
அதை அது பெரிய யானை ஆனதுக்கப்புறமும் நம்பிக்கிட்டு இருக்கு. அது நம்பிக்கிட்டு இருக்கனால அந்த சங்கிலியை உடைக்க முடியல. மதுரை சின்ன ஊர், நம்ம வேர்ல்டில் இருக்கிற பெஸ்ட்டு தொழில்நுட்பத்தை கொண்டு வர முடியாது அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறவங்க தான் மதுரையில் இதெல்லாம் கொண்டு வர முடியாது அப்படின்னு யோசிப்பாங்க. நாங்கள் அந்த யானை மாதிரி கிடையாது. உலகத்தில் எது பெஸ்ட்டாக இருந்தாலும், என்ன பெஸ்ட்டு டெக்னாலஜி, என்ன பெஸ்ட்டு சர்வீஸ் இருந்தாலும் நம்ம முதல்ல மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து மக்களுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க. அதனால தான் நாங்கள் நிறையா புது விஷயங்களை கொண்டு வந்தோம். இது என்ன ஆச்சு, நாங்கள் ஒரு வாட்டி திரும்பி பார்த்தோம். இப்போ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னு வைங்க, இப்போ மதுரையில் படிச்சிங்க, என்னென்ன பண்ணீங்கன்னு பழைய ஃபோட்டோலாம் போட்டோம், ஆ இதெல்லாம் பண்ணியிருக்கோமாயா நம்ம அப்படின்னு நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது மாதிரி நாங்கள் திரும்பி பார்க்கும்போது இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு இதை பண்ணோம், தமிழ்நாட்டிலே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணோம், இந்தியாவிலேயே இதெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணோம் அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் மக்கள்கிட்ட சொன்னால் மக்களுக்கு தெரியும். அதனால என்றும் ஃபர்ஸ்ட் என்றும் பெஸ்ட்டுன்ற ஒரு டேக்ல மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் ஃபஸ்ட்டாக பண்ண பெஸ்ட்டாக பண்ண சில விஷயங்கள் என்னென்னு, இந்த ஆயிரம் விஷயம் இருந்துச்சுன்னா அதில் சில விஷயத்தை மட்டும் எடுத்து அது விளம்பரமாக போட்டு அதை ஒரு டேக்லைனாக கொண்டு வந்தோம்.
ஓகே ஓகே. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ஆயிரம் விஷயத்தையும் தெரியப்படுத்தணும்.
தெரியப்படுத்தினாதான் அவ்வளோ பேருக்கு தெரியும் இவ்வளோ நடந்திருக்குன்னு இல்லையா?
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட். ஆமா.
ஆமா. அதான் எப்பொழுதுமே சிறப்பு. நான் இன்னைக்கு உங்ககிட்ட வந்து கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, நீ செய், செஞ்சதை முதல்ல சொல்லு, அப்போ தான் தேவை இருக்கால் மீண்டும் நம்மிடம் வருவாங்க அப்படிங்கிறது.
கரெக்ட். ம், ம்.
என்றும் ஃபர்ஸ்ட் என்றும் பெஸ்ட்டுங்கிற டேக்லைன் நல்லா இருக்கு. இப்போ மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹாஸ்பிட்டல், அது வந்து என்றும் பெஸ்ட் அப்படிங்கிறது அனுபவபூர்வம் உணர்ந்த வேணாம். என்னை போல மதுரையை சேர்ந்த எல்லாரும் வந்திருப்பாங்க, இப்போ தஞ்சாவூர்ல வந்திருப்பாங்க. என்றும் பெஸ்ட் ஓகே. இப்போ மீனாட்சி மிஷனுக்கு பக்கத்துலேயே ஒட்டி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வருது, ஓகேவா?
ம்.
அது செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் சொல்கிற டேக்லைன் என்றும் பெஸ்ட் வரக்கூடும். ஆனால் அந்த புதிய மருத்துவமனையில் அந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் என்றும் ஃபர்ஸ்ட்டுங்கிறது என்னது?
மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் இப்போ நாங்கள் கட்டுற அந்த மருத்துவமனையில் நிறையா புது விஷயங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா அந்த புது மருத்துவமனைன்றதுனால நிறையா நியூ டெக்னாலஜிஸை உள்ளே கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
ஸ்பேஷியஸாக இருக்கும், ஆம்பியன்ஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பேஷண்ட் மருத்துவமனைக்குள்ளே வந்ததுலேருந்து வெளியே போகிற வரைக்கும் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்து அதுக்கு பேஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
பயோஃபிலிக் ரூம்ஸ் அப்படின்னு கொண்டு வந்திருக்கோம்.
பயோஃபிலிக் ஓகே
பயோஃபிலிக் ரூம்ஸ், அதாவது எல்லா ரூம்ல இருந்தும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சன்லைட்டும் இயற்கையும் நீங்கள் பார்க்க முடியும். இல்லாட்டி அடைச்ச மாதிரி ரூம்லேயே இருந்தீங்கன்னு வைங்க, அதுவே ஒரு மன அழுத்தத்தை நிறைய பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கும்.
ஓகே. அதனால தான் ஹாஸ்பிட்டலில் வந்து ரூமுக்குள்ள டிவி வைக்கிறது.
ஆமாம்,
ஏன்னா நீ உலகத்தை பார்க்க முடியும், எல்லா ரூமுக்கு கட்ட முடியாது. ஆக்சுவலாக இந்த எல்லா ரூம்லேயும் வானம் வானம் பார்க்க முடியும், விண்டோ இருக்கும்.
எல்லா ரூம்லேயும் நீங்கள் வெளியே பார்க்கும்போது, இயற்கையை பார்க்கும்போது, மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அதுவே ஒரு காம்னஸும் ஒரு பீஸ்ஃபுல்னஸையும் கொடுக்கும். அந்த ரூமுடைய டிசைனே வந்து பேஷண்ட்டை மையப்படுத்தி அவங்களுக்கு எப்படி வசதியை கொடுக்க முடியுன்றத மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
காரிடர்லாம் பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து நேச்சுரல் லைட் அதிகமாக வந்து எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம்.
ஓகே
மூணு கேத் லேப் அப்படின்னு சொல்லக்கூடிய கார்டியாலஜியில் வைக்கிற எக்யூப்மெண்ட்டை நாங்கள் அங்கே கொண்டு வந்திருக்கோம். அந்த கேத் லேப் வந்து தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டாக நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம். அந்த எக்யூப்மெண்ட்டை நியூ டெக்னாலஜியோட ஒரு லார்ஜஸ்ட் ஐசியூ ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே
அதாவது இந்த மருத்துவமனையில் எல்லா நவீன டெக்னாலஜியும் இருக்கும். அதை புது டெக்னாலஜிஸை மக்களுக்குடைய எக்ஸ்பீரியன்ஸோட சேர்த்து மிங்கிள் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதாவது நீங்கள் அதை உள்ளே வரும்போது ஏதோ ஒரு பெரிய மருத்துவமனை எப்படி வர்றோம் அப்படின்ற ஃபீலிங் இல்லாமல், அதே நேரத்தில் அது ஒரு இயற்கையோடு இருக்கிற ஒரு மருத்துவமனையை ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனோட இருக்கிற மாதிரி நாங்கள் அதை டிசைன் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். முதல் மருத்துவமனை வித் ஜேசிஎஸ் ஸ்டாண்டர்ட் மதுரையில் இருக்கும்.
ஓகே. அதாவது இன்னைக்கு வர்ற இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுமானங்கள்லேயே இன்றைய நவீனங்களை உள்ளடக்கின்னு ஒன்று சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கு மருத்துவம் என்பது நமக்கே நமக்கு தெரிய இந்த ஒரு இருபது முப்பது ஆண்டுகளில் பெருசாக வளர்ந்துச்சு விஞ்ஞானத்தின் உதவியால். பொதுவாக வந்து ஒரு நோயுற்ற ஒருத்தருக்கு, ஒரு சராசரியாக இருக்க ஒருத்தருக்கு மருத்துவர்கிட்ட போகணும்னு சொன்னால் முதல்ல மனசுக்குள்ள ஒரு அச்சம் வரும்.
ம்
இன்னைக்கு எல்லாரும் சொல்கிற முதல் பதில் என்ன அப்படின்னா, ஏதாவது உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரி பார்த்துட்டேன், ஏ வேண்டாம்ப்பா அங்கே போனால் எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க, அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கிற ஒரு மிடில் கிளாஸ் உடைய மனநிலை.
ம்
என்ன அப்படின்னா, வேண்டாம், போனால் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி மாதிரி உடனே வைத்தியம் பார்த்துட்டு, முப்பது வருஷம் முன்னாடி வைத்தியம் பார்த்துட்டு கையை தொட்டு பிடிச்சிட்டு விட மாட்டாங்க, எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லிடுவாங்க அப்படின்னு இந்த மருத்துவ உபகரணங்களை கண்டு அது நோயாளிக்கு உதவி தான் செய்ய போகுது.
ம். ம்.
ஆனால் அவனுக்கு ஒரு அச்சம் இருக்கு, எல்லா டெஸ்ட் எடுக்க சொல்லிடுவாங்களோ அப்படின்னு.
ஆமா. ம். ம்.
இந்த அச்சத்தை போக்குவதற்கான வழி என்ன?
அதாவதுங்க, யார் வேணாலும் இடம் வாங்கிடலாம், பில்டிங் கட்டலாம், எக்யூப்மெண்ட் வாங்கி போட்டுடலாம். ஆனால் அந்த மருத்துவமனையை மக்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய, மக்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றுறது வந்து அங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ் தான், அங்கே இருக்கிற ஸ்டாஃப்.
கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறது மனசளவில்.
கம்ஃபர்டபுளாக ஃபீல் வைக்கிறது. ஆமாம், இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறது ஸ்டாஃப் தான். மீனாட்சி மிஷன் மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக மக்கள்கிட்ட சம்பாதிச்ச ஒரு நல்ல பேர் என்னன்னா, இங்கே போனால் எங்கள் வீட்டுக்கு போன ஃபீலிங் இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. அதனால தான் இவ்வளவு கூட்டம் வருது அங்கே. இன்ஃபேக்ட் நான் ஒரு வாட்டி ரேண்டமாக ஒரு யூடியூப்பில் ஒரு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு லேடி மதுரை பக்கத்துல இருந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க அப்பா அட்மிட் ஆயிருக்காரு. அவங்க வந்து அந்த வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டாங்க. அவங்க அந்த யூடியூப்ல இப்போ போட்டு அது அது ஒரு ஆக்டிவிட்டியாக ப பண்ணுற ஒரு பர்சன். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அந்த அம்மா பேசும்போது சொல்கிறாங்க, மீனாட்சிக்கு வந்தால் எங்கள் வீட்டுக்கு வந்த ஃபீலிங் இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஃபீலிங்கை கொடுக்குறது எங்களுடைய ஸ்டாஃப் தான். அந்த பில்டிங்கோ எக்யூப்மெண்ட்டோ கிடையாது. எப்படி நம்ம பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்றத எங்கள் ஸ்டாஃப் கிட்ட ஒரு கல்ச்சராக நாங்கள் உருவாக்கியிருக்கோம். முப்பத்தஞ்சு வருஷத்தில் அது ஒரு கல்ச்சராக உருவானதுனால மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வர்றது ஏதோ மருத்துவமனைக்கு போகிறோம் அப்படின்ற ஃபீலிங் இருக்காது. நம்ம வீட்டுக்கு போகிறோம், நம்ம வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் மெஜாரிட்டி மக்களுக்கு இருக்கும்.
எனக்கு
எங்கள் ஸ்டாஃப்ன்றதை நாங்கள் வேற ஒரு ஆளை பார்க்க மாட்டேன். இந்த மருத்துவமனையோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் அங்கே இருக்க லேண்டோ பில்டிங்கோ மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டோ கிடையாது, அங்கே இருக்கிற ஸ்டாஃப் தான். ஸோ எல்லா செலவுகளும் அதே மாதிரி இருக்குது. ஆனால் வருமானம் டபால்னு குறைஞ்சிருச்சு. அப்போ எப்படிடா சம்பளம் கொடுக்குறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடி வரும்போது ஸ்டாஃப் பயந்துடக்கூடாதுன்னு முதல்ல நான் சொன்னதே ஸ்பெசிஃபிக்காக இவர் தான் இவர் மாதிரி ஆகணும் அப்படின்னு யாரையும் நான் எடுத்துக்கிறது இல்லை.
இல்லை,
பட் நம்ம நாட்டில் இருக்க மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் டேலண்ட், அதாவது மனித வளம். வெளிநாட்டுக்காரன் வந்து அஞ்சு மணி ஆச்சு வீட்டுக்கு போகணுன்னுவான், நம்ம வேலையை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவோம். வித்தியாசம் தான்.
பிடிச்ச அரசியல் தலைவர் அப்பா இல்லாம.
அப்பா அரசியல் தலைவர்லாம் கிடையாது.
ஓகே, இது தென் தமிழகத்தில் மட்டும்தான் மீனாட்சி மிஷனை வந்து வச்சிருக்கிற திட்டத்தில் இருக்குன்னா, உங்களுடைய எதிர்கால திட்டம் என்பது அல்லது வட மாவட்டங்களுக்கும் விழுப்புரம் சென்னைன்னு அப்படி நீட்டிக்கிற திட்டம் இருக்கா உங்களுக்கு?